Hi, welcome to everyone. Uh, English is easy. So இன்னைக்கு நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துடலாம். ஏன்னா நம்ம எரர் ஸ்பாட்டிங் அண்ட் பேசிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அதை நம்ம செய்யும் பொழுது நமக்கு நல்லா தரவாக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோஸை அப்பப்போ சேவ் பண்ணி பார்த்துட்டே வாங்க அந்தந்த கான்செப்டுக்கு. ஸோ அதே பட் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கும்போது we had some difficulty. So அதனால இன்னைக்கும் நான் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரே கொண்டு வந்துட்டேன். நாளைக்கு நம்ம அந்த நம்ம கண்டினியூவேஷன் ஆஃப் டென்சஸ்ல நம்ம ஆரம்பிக்கலாம். Is that clear? So one minute, why? Ah okay. So எப்போவுமே லாங்குவேஜில் அதுதாங்க கஷ்டம். ஒன்று நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆக்சுவலாக இங்கிலீஷ் கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம அந்த ஒரு கான்செப்டை கற்றுட்டே இருக்கும்பொழுது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் நமக்கு ஒரு ஸ்டக் ஆச்சு இல்லையா? ஸோ அது வேணான்னு சொல்லிட்டு தான் இனிமேல் நம்ம ஒரு வாரத்தில் டூ டேஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷனும் ஃபோர் டேஸ் கான்செப்டும் மாற்றி மாற்றி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. So one more day let us do this, and from tomorrow கொஞ்சம் two or three days I will do the basics. ஓகேவா? Improve the underlined part of the sentence. Choose no improvement. So இது வந்து சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட். ஏன்னா ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க, எரர் ஸ்பாட்டிங்னு சொல்லலை, பட் எரர் ஸ்பாட்டிங்கை அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டாக கேட்குறாங்க. A man may die, nations may rise and fall, but an idea lived on. So இது என்னவா இருக்க முடியும் அப்படின்னா lived on அவங்க அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து something like a proverb. So proverb எல்லாமே யூனிவர்சல் ட்ரூத், நேற்று இன்று நாளை எல்லா காலத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம். So it can not be in past tense. So no இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது wrong. We need improvement. அப்படி and any universal truth should be in present tense. So lives on, அதில் அந்த ப்ரிப்போசிஷனும் பார்த்துக்கோங்க, lives in வராது, lives on. இது அப்படியே டிஃபால்ட்டாக you need to understand. Okay, live வந்து இங்கே சப்ஜெக்ட் verb agreement, ஐ இல்லாமல் கஷ்டம். இதில் வந்து இந்த ப்ரிப்போசிஷன் தப்பு. So lives on, verb agreement and preposition agreement. A man may die, nations may rise and fall, but an idea lives on. போயிட்டே இருக்கும். மனுஷன் இறந்து போகலாம், கண்ட்ரீஸ் வளரலாம் போகலாம், ஆனா அந்த ஒரு எந்த ஒரு ஒரு பிரின்சிபல், ஒரு அந்த ஐடியாவோ பிரின்சிபலோ போயிட்டே இருக்கும். Lives on, go on, move on, keep on சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி lives on. Second, இப்போ வாங்க இடியம்ஸ். ஸோ எஸ்எஸ்சினா இடியம்ஸ் இருந்துட்டே இருக்கணும். ஸ்லாப் ஆன் the wrist அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்லாப் ஆன் the wrist, ரிஸ்ட்னா என்ன? மணிக்கட்டு.
Okay, slap on the wrist அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஸ்லாப் ஆன் the wrist ரொம்ப அழுத்தமா அடிச்சிருப்பாங்களா யாரானோ? யோசிங்க. எப்பவுமே முதுகுல அடி விழும்போது தான் ரொம்ப ஹெவியா விழும். இல்லை சில சமயம் மண்டையில கொட்டும் பொழுது ரொம்ப ஹெவியா விழும். ஆனா எது வந்து உங்களுக்கு இங்க வந்து ரொம்ப அழுத்தமா இருக்காது. ஸோ அதை வச்சே நீங்க செஞ்சிடலாம். A mild punishment. Is it clear? Slap on the wrist means a mild punishment. So wild with excitement இல்லை, ஏன்னா எக்ஸைட்மெண்ட்டுக்கு ஸ்லாப் கொடுக்க மாட்டோம். அதுக்கு வந்து tap on the shoulder. Okay, முதுகுல தட்டி கொடுப்போம் ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருந்தாலோ இல்லை அப்ரிசியேஷன்ல இருந்தாலோ. ஓகே, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் கிடையாது, கிரிட்டிசைஸ் கிடையாது. Is it clear? So a gentle warning or punishment is called slap on the wrist. Next, identify which has got the grammatical error. And it just recently awarded a million dollar contract that reeks of corruption அப்படின்னு கொடுத்திருக்காங்க. So it just recently awarded, அது ஒரு இப் இமீடியட்டா அவார்ட் பண்ணுச்சு. என்னத்தை அவார்ட் பண்ணுச்சு? A million dollar contract. இட்னா அது ஒரு கண்ட்ரியாக இருக்கலாம், இல்லைன்னா அது ஒரு கமிட்டியாக இருக்கலாம். ஒரு கமிட்டி இப்பொழுதுதான் ஒரு மில்லியன் டாலர் கான்ட்ராக்டை கொடுத்துச்சு, அவார்டட் கொடுத்துச்சு. That reeks of corruption. So contract reeks, ஏன்னா இது வந்து what to say relative pronoun. So அதுக்கு முன்னால இருக்கிறது தான் அதோடைய subject. So verb agreement reeks, reeks இங்க வந்து துரத்துவது. ஸோ அதுதான் verb. So reeks singular, contract singular, reeks singular. So it is right, no error. ஒரு கம்பெனி வந்து கரப்ஷன்ல அடிபட்டிருக்கிற ஒரு கம்பெனிக்கு மில்லியன் டாலர் கொடுத்த கிடைக்க கொடுத்தது. Okay, fourth, choose the incorrectly spelt word. ரொம்ப ரொம்ப ஈஸியான நாலு வேர்டு கொடுத்துருக்காங்க. ப்ளூம், க்ளூமி, ப்ரூம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் படிக்க விட்டது தான். ஷவுட் அப்படின்னு சொன்னீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், எஸ்ஹெச்ஓயூடி.
The correct spelling. So this is the incorrect spelling. So இதெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து within two seconds எடுக்கக்கூடிய questions. Misspelt, incorrectly spelt word அப்படின்னு எது கொடுத்திருந்தாலும் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வாங்க, எப்பவுமே நான் என்ன சொல்வேன், ஒரு கிளாஸில் அப்படியே அந்த பிளாங்கோட நிறுத்தாமல் அதை அந்த ஃபுல் சென்டென்ஸை முடிச்சுட்டு then go to the option. Many fruits and vegetables change dash as they ripen. So அங்கே அந்த ரைப்பன் தான் உங்களுக்கு, ரைப்பன்னா பழுக்கும் பொழுது, பழுக்கும் பொழுது ஃப்ரூட்டும் வெஜிடபிள்ஸும் என்ன ஆகும், தே எது சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கலர்னு எடுத்துருவீங்க இல்லையா? அது பழுக்கும் பொழுது சைஸோ ஷேப்போ மாறாது. கிளாத்ஸுங்கிறது அங்கே irrelevant option. Okay, so colour தான் மாறும். So as they ripen. For example, tomatoes, strawberries and red bell peppers all change from green to red. இன்னும் நீங்க அதையும் சேர்ந்து இங்க படிச்சிட்டீங்கன்னா கலர் இன்னும் ஈஸியா எடுத்துடலாம். ஓகேவா? Color is just one way, along with size, texture and smell, that you can tell if a fruit or vegetable is dash to be harvested or eaten. So அந்த கலரை பார்த்து அதை நம்ம பறிக்கலாமா இல்லை சாப்பிடலாமா, அதுக்கு தயாராயிடுச்சா, தயார், ready to be eaten or harvested. Okay, ஏன் மேம் ஸ்டெடி வராது? ரெடி ஸ்டெடியை வச்சு ஸ்டெடினா ரொம்ப ஸ்டேபிள். ஓகே, ஏன் மேம் அதர் வேர்ட்ஸ் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெப்பிட்னால் ஃபியர்ஃபுல், சாபர் அப்படின்னால் சீரியஸ். ஸோ ஒரு ஃப்ரூட் வெஜிடபிள் ஃபியர் ஆகவோ சீரியஸ் ஆகவோ இருக்காது. Is it clear? So steady, ஸ்டெடியாக இருக்காது, அது மாறிட்டே இருக்கும். ரைப் ஆன உடனே கொஞ்சம் கழி கழிச்சு பார்த்தீங்கன்னா it is going to rot, அது அழுக ஆரம்பிச்சிரும். ஸோ ஸ்டெடியாக இருக்காது. Is it clear? அது ever changing, it is getting ready. Okay, vegetable is ready to be harvested or eaten. Imagine a factory that dash strawberries into plastic containers. So, ஒரு factory strawberries எல்லாம் plastic containersல போடுறாங்க. So, அந்த plastic containersல போடுறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன வேர்டு வரலாம்? Packs. உடைக்க மாட்டாங்க, அதை டேப் செய்ய மாட்டாங்க, அதை ஹால்ட் தடுக்க மாட்டாங்க. Imagine a factory that packs strawberries into plastic containers.
Containers to be dashed to grocery stores across the country. So அவங்க ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்குள்ள போட்டு அதை grocery ஸ்டோர்ஸ்க்கு சப்ளை செய்யணும் இல்லையா? Throughout the country, across the country இருக்கக்கூடிய grocery ஸ்டோர்ஸுக்கு அவங்க அதை சப்ளை செய்ய வேண்டும். சப்ளை, ஷிப்ட் ஆஃப். மேனேஜ்டுனா மேனேஜ் செய்வது. ஆனா இங்க நம்ம அதை வந்து அனுப்ப வேண்டும், சப்ளை செய்ய வேண்டும். ஓகே, அப்ப ஷிப்ட் ஆஃப், அது ஷிப்பில் தான் அனுப்பணும்னு இல்லை, அது ட்ரக்ல அனுப்பலாம், இல்லை லாரியில அனுப்பலாம். ஸோ அக்கவுண்டட், மணியா இருந்தா அக்கவுண்டட். ஓகே, வேற ஏதாவது வெதர் கண்டிஷன்ஸ் அதுனா சூட்டபிள், சூட்டட். ஓகேவா? ஸோ இங்க வந்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது to send someone or something somewhere அப்படின்னு சொல்றதுக்கு ஷிப் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு idiom. Is that clear? Shipped off, to send the plastic containers with strawberries to various con- uh, grocery stores. It might be useful to have a machine that automatically dash any green strawberries that were picked before they were ripe. இப்போ யோசிங்க, அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஃபேக்டரியில அவங்க பேக் பண்ணி எல்லா இடத்துக்கும் அனுப்புறாங்க. அந்த மாதிரியான செய்யும் பொழுது ஒரு மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு இது வந்து கிரீன் ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் எடுத்துட்டு பேக் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. So automatically sustains, detains, proceeds, rejects. So ஆட்டோமேட்டிக்காக கிரீன் ஸ்ட்ராபெரிஸை ரிமூவ் செய்ய வேண்டியது, rejects. Okay, to useful to have a machine that automatically rejects any green strawberries that were picked. இல்லையா? ஓகே, ஸோ வெரி வெரி ஈஸியான ஒரு கிளாஸ். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து நிறைய பேர் கேட்கலாம், மேம் இந்த மாதிரி எக்ஸாமில் வருமா அப்படின்னு. சம்டைம்ஸ் கிளாஸ் ஈஸியாக இருக்கலாம், கிராமர் அந்த ஆக்டிவ் பாசிவ் டைரக்ட் இன்டைரக்ட் அது டஃப்பாக இருக்கலாம், இது கிளாஸ் டஃப்பாக இருக்கலாம், அது ஈஸியாக இருக்கலாம். எல்லாமே டஃப்பாக வைக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இரு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஈஸியாக வைக்கணும். Is it clear? Fifteen questions moderate, fifteen questions டஃப்பாக வைக்கணும். ஆனால் அது உங்கள் லக்கு எந்த செக்ஷன் ஈஸியாக இருக்கும், எந்த செக்ஷன் டஃப்பாக இருக்கும் நம்மளால சொல்ல முடியாது. Is it clear?
So அந்த ஃபிஃப்டீன் மார்க்ஸை ஈஸியாக ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னு பார்க்கணும். அடுத்த ஃபிஃப்டீன் மாடரேட்டாக இருக்கிறத எடுத்துடணும். Is that clear? Next, அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் இதை எடுத்திருப்பீங்க. Choose the word that is opposite in meaning to the given word. Amiss. அமிஸ்ங்கிற வேர்டுக்கு ஆப்போசிட். அதுக்கு நமக்கு அமிஸ்ங்கிற வேர்டுக்கு மீனிங் தெரியணும் இல்லை? What do you mean by amiss அப்படின்னு பார்க்கலாம். So impeccable, marred, gaily, vitiated, இந்த ஆப்ஷன்ஸ். இதுக்கு வேற நமக்கு மீனிங் தெரியணும். So let me give you the answer. Opposite is impeccable. Amiss அப்படின்னால் மிஸ்டேக், இம்பெக்கபிள்னா without any mistake. Is that clear? So வாங்க மற்றதுக்கும் மீனிங் பார்த்துடலாம். ஸோ அமிஸ் ஒரு அட்ஜெக்டிவாக இருந்தால் அந்த இடத்துல அது சரியில்லை. அமிஸ் அப்படின்னால் ராங்லி ஸ்பெல்ட் அந்த மாதிரி. ஆனா எதுவாக இருந்தாலும் it is wrong. Not ரைட்னாலும் wrong. So இது it can be an adjective, it can be an adverb. So without mistakes is the antonym. Marred அப்படின்னு சொன்னா ஒன்னை டேமேஜ் செய்வது, ஸ்பாயில், ரூயின், அதுதான் மார்ட். கெய்லி அப்படின்னா happily, cheerfully. Vitiated again destroy or impair. So vitiatedum marredum synonyms அப்படி எடுத்துக்கோங்க. Okay, next, coming to the next question. Find the part of the given sentence that has an error. Your study finds that the average staff, staff cost at a public sector bank is high than at its private sector counterpart. Your study finds. So, இப்போ இங்க பார்க்கணும். Your study, it, verb, uh, finds, yes இருக்கு verbல, that the average staff cost. So, cost தான் இங்க noun. So இதெல்லாம் நல்லா கிளியராக இருக்கணும். இதுதான் நம்ம வந்து ஃப்ரேசல் ரீடிங்கில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ். ஓகே, ஸோ ஃப்ரேசல் ரீடிங்கை நான் எடிட்டோரியலில் செய்யணும்னு பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக நம்ம நியூ இயர் பிறகு நம்ம செய்யலாம். ஓகே, ஆவரேஜ் ஸ்டாஃப் காஸ்ட், இது வந்து ஆவரேஜ் ஸ்டாஃப் காஸ்ட் வந்து அட்ஜெக்டிவ். ஓகேவா? At, so cost, so it, so so இந்த இதுதான் noun subject, so which is singular. Uh, at a public sector bank is. Ah, so in the verb correct. புரியுதா? Staff cost is than வரும் பொழுது and வந்து கம்பேர் பண்றாங்க பப்ளிக் செக்டார் பேங்கோட பிரைவேட் செக்டார் பேங்கோட கம்பேரிசன் நடக்குது. So this should be higher than புரியுதா? ஸோ இந்த காஸ்ட், இந்த ஒரு ஸ்டாஃபோடைய இந்த பேமெண்ட், பப்ளிக் செக்டார் பேங்க்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃபோட பேமெண்ட்டை விட ப்ரைவேட் செக்டார்து கம்மியாக இருக்கு ஆர் இது ஹையராக இருக்கிறது. So average cost of a cost at a public sector bank is higher than at its private sector counterpart. Counterpartனா அதை அதை போன்ற அதே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். Choose the incorrectly spelt word. Hinder, sober, prank, tension. Hinder, sober, tension correct. Prank இருக்காது, prank should be. Pranky அப்படின்னு ஒரு வேர்டு இல்ல. Thirteenth, choose the sentence with no spelling error. Fine do not make fine birds, fine feathers. இது எரரா இருக்கு. இந்த fine spelling எரரா இருக்கு. Fine feathers இந்த ஸ்பெல்லிங்கும் correct. I mean error. Fine feathers do not make fine birds. Option D has got uh, no uh, spelling error. Fourteenth, improve the underlined part of the sentence. Choose no improvement if the sentence is grammatically correct. Fashion is not something that exists in dresses only. That exists in dressing. நான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன், இது வந்து ஒரு relative pronoun. So relative pronoun is something like a conjunction, connector. Okay, so இதுதான் அதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பேரு ஆன்டிசீடன்ட்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் சப்ஜெக்ட். இது நல்லா தெரியும், ஏன்னா சப்ஜெக்ட் வெர்ப் அக்ரிமெண்ட்டை தான் அவங்க திரும்ப திரும்ப. ஸோ இப்போ ஃபேஷன் is, இதுக்கு சப்ஜெக்ட் வேர்பு கரெக்ட் ஆயிடுச்சு. சம்திங் that exist அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க this is subject which is it. அப்ப இந்த வேர்பில் எஸ் இருக்கணும். Is that clear? So this is right. So no improvement. Fashion is not something that exists in dresses only. இன்னும் அங்க correct. Existed in, exists in. அதுவும் கரெக்ட். ஸோ அவங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ரிப்போசிஷனில் மாற்றி கொடுத்துருக்காங்க. No improvement is right. The last question for today. Choose the word that is opposite in meaning to the given word. Worried. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வேர்டு கொடுத்துட்டாங்க. Worriedங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஆப்போசிட் ஹாப்பி.
Cheerful, joyful எல்லாம் இருக்கலாம். So leisure, withdraw, proceed, unconcerned. So நிறைய பேர் வரி எடுக்க லெஷர், ஏன்னா நம்ம எப்பவுமே வேலை இருந்தால் வரிடாக இருப்போம். லெஷர்னா ஹாப்பி அப்படி நம்மள லெஷர்னா ஹாப்பி, ஆனால் எக்ஸாக்டாக ஹாப்பிங்கிற வேர்டு வரணும். ஓகேவா? ஸோ அதனால லெஷர் இல்லை. வித்ட்ரா அப்படின்னால் பின் வாங்குவது, ப்ரொசீடுனால் முன்னேறுவது, இது எதுவுமே அங்கே அன்கனெக்டட். வரீட் அப்படின்னு சொன்னால் கவலைப்படுவது, ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அக்கறை காட்டுவது ஆர் கவலைப்படுவது. அன்கன்சர்ன்ட், ஸோ எமோஷன்ஸ் இல்லாமல். So that is the right word opposite for the word worried, not interested or not worried about anything. Is it clear? So I hope this session was uh, helpful. I'll meet you all in the next session with another set of questions. Till then, bye. Thank you.